நீங்க ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஓட்டு போட்டேன், உங்களுக்கு ஓட்டு போட்டேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவும் அதே ஆதங்கத்தோடையும் தான் உங்ககிட்ட இப்ப நான் இவ்வளவு கேள்விகளை முன்வைக்கிறேன் அப்படின்னு ஆளும் திமுக அரசுக்கு சரமாரியான கேள்விகளையும் கண்டனங்களையும் முன் வச்சிருக்கிறாரு இயக்குனர் pa.ranjith. பொதுவாகவே திரையுலகில் இருக்கக்கூடியவர்கள் சமூக பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாலும் முக்கியமான பெரிய பிரச்சனைகள்ல அவங்களுடைய வாய்ஸ் இருக்காது. அப்படியே இருந்தாலும் ஏதோ ஒரு கட்சியை பின்தொடர்பவர்களாக இருப்பாங்க, இல்ல அவங்க ஒரு கட்சி தொடங்கி நடத்தி கொண்டிருப்பவர்களாக இருப்பாங்க. ஆனா அப்படி எந்த பின்புலமும் இல்லாம தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் மக்களை அரசியல்படுத்துவதையே நோக்கமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள்ல ஒருத்தர் இயக்குனர் pa.ranjith. அவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong படுகொலை செய்யப்பட்டதுக்கு திமுக அரசுக்கு எதிராக பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்காரு. chennai மாதிரியான ஒரு பெருநகரத்துல அவருடைய வீடு காவல் நிலையத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு. காவல் நிலையத்துக்கு பக்கத்திலேயே இவ்வளவு தைரியமா ஒரு 4-5 பேர் வந்து அவரை வெட்டிட்டு போறாங்க அப்படின்னா காவல்துறை மீதும் ஆளும் அரசு மீதும் சட்டம் மீதும் அவங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்ல அப்படிங்கிறது தான் இந்த விஷயம் தெளிவுபடுத்துது. அப்படி உங்க சட்டம் இருக்கு அப்படின்னா இனிமே இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன திட்டம், என்ன பிளான் வச்சிருக்கீங்க? நாங்க தான் படுகொலை செஞ்சோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு சிலர் சரணடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க சொல்றது படி பார்த்தா ஆற்காடு சுரேஷ் வழக்குக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதையே அவங்க சொல்றதை அப்படியே நம்பி அந்த போக்கிலேயே இந்த வழக்கை கொண்டு போகணும் அப்படின்னு காவல்துறை முடிவு செஞ்சிருக்கிறதாக தெரியுது. ஆருத்ரா வழக்குக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருப்பதா சில விஷயங்களும் வருது. அந்த கோணத்துல காவல்துறை விசாரிக்கிற மாதிரியே தெரியல. இதற்கு பின்னாடி அரசியல் பின்புலம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஆனா இவங்க சரணடைந்தவர்கள் சொன்ன வழியிலேயே இந்த வழக்கை சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கறதுலதான் காவல்துறை மும்முரமா செயல்படுதா, ஏன் எல்லா கோணத்திலையும் விசாரிக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. சமீப காலமாகவே தலித் மக்களுக்கான, தலித் தலைவர்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது tamilnadu ல ரொம்பவே கேள்விக்குறியா இருக்கு. chennai மாதிரியான ஒரு மிகப்பெரிய சிட்டிலேயே இந்த ஒரு நிலைமை அப்படின்னா இன்னும் இருக்கக்கூடிய கிராமங்கள், மற்ற நகரங்கள்ல தலித் மக்களினுடைய பாதுகாப்பு, தலித் மக்களுடைய நிலை என்னவாக இருக்கும், ரொம்பவே அச்சுறுத்தலா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக அரசு ஆட்சிக்கு அமைஞ்சதுல தலித் மக்களினுடைய வாக்கு ரொம்ப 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 முக்கியமானது. ஆனா அது எல்லாத்தையும் மறந்துட்டு தலித் மக்களுக்கான பாதுகாவலர்களாக செயல்படாம ஆதிக்க சாதியினருக்கு ஆதரவா செயல்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்திலையும் கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதே போல armstrong அவர்களது உடலை அவர் வாழ்ந்த இடமான பெரம்பூர்ல அடக்கம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணீங்களா? அவர் வாழ்ந்த இடத்துல அவரை அடக்கம் செய்வதற்கு அனுமதி கேட்டபோது திமுக அரசு தெளிவாக நீதிமன்றத்தின் மூலம் காய் நகர்த்தி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அது இதுன்னு சொல்லி அவரை சிட்டிக்கு அவுட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ஏரியால அடக்கம் பண்ணிருக்கிறீங்க. நாங்களும் எந்தவித சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இல்லாம அடக்கம் பண்ணிட்டோம். ஆனா இவர் ஒரு தலித் தலைவர் அப்படிங்கறதுனால மட்டும்தான் இந்த மாதிரி ஊருக்குள்ள அவரை அடக்கம் பண்றதுக்கான வழிமுறைகளையும் அதற்கான முன்னெடுப்புகளையும் திமுக அரசு செய்யலையா? ஆளும் அரசு நினைத்திருந்தா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இதை கண்டிப்பா செஞ்சிருக்க முடியும். ஆனா நீதிமன்றத்தின் மூலம் காய் நகர்த்தி அவர் வாழ்ந்த இடத்துல கூட அவரை புதைக்க விடாம பண்ணிட்டீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதை எந்த ஒரு மீடியாவும் துணிஞ்சு கேள்வி கேட்காத மாதிரியும் இருக்கு. இதையும் தாண்டி சமூக வலைதளத்துல சிலர் அவரே ஒரு ரவுடி, அவரை கொல்றது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருக்கும், அவரே கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தாரு, அவர் மேல ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்கு அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு தீர்ப்பு எழுதிட்டு இருக்கிறாங்க. கொலை நடந்து அந்த நடுக்கம் குறையறதுக்கு முன்னாடியே இத்தகைய கருத்து உருவாக்கங்களை பேசுறவங்க யாரு, அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு, அவங்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிற மாதிரியான குறித்து ஆதிக்க சாதியினரை குற்றம் சாட்டக்கூடிய வகையிலையும் அவருடைய இந்த பதிவு இருக்கு. அவர் ரவுடித்தனம் பண்றாரு அப்படி இப்படின்லாம் சொன்னீங்க, ஆனா அதையும் தாண்டி அவர் வாழ்ந்த ஏரியால வந்து அவரை பத்தி விசாரிச்சு பாருங்க. லட்சக்கணக்கான புத்தகங்களை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்தவர், அங்க இருக்கக்கூடிய மக்களை நல்வழிப்படுத்தினவர், அரசியல் படுத்தினவர், அம்பேத்கரினுடைய பாதையை எல்லோருக்கும் சொல்லி கொடுத்தவர். நாங்க எங்க சுயமரியாதைக்காக நாங்க பேசுறோம் அப்படின்னா அது உங்களுக்கு ரவுடித்தனமா தெரியுதா அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை கேள்விகளா எழுப்பியிருக்காரு. இவ்வாறு மக்களை அரசியல் படுத்துறதுல ரொம்ப முக்கியமான ஒருவராக இருக்கக்கூடிய இயக்குனர் pa.ranjith இந்த விஷயத்துக்கு அப்புறம் அரசியல் கட்சி அவரை தனிப்பட தொடங்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுக்களும் வந்திருக்கு. குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சியிலேயே அவரை இணைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளும் நடப்பதாக சொல்லப்படுது. armstrong அவர்களினுடைய கொலை வழக்கு தமிழ்நாட்டை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கி இருக்கக்கூடிய நிலையில ப.ரஞ்சித்தினுடைய இந்த சமூக வலைதள பதிவு இப்போ அரசியல் வட்டாரத்துல ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுது.